பாடாண் திணையில் பாடப்பட்ட நூல் எது? அதுதான் இன்றைய வினா. Option A Paripadal, option B Purananuru, option C Pathitrupathu, option D Akananuru. கேள்வியை இன்னொரு முறை நான் சொல்றேன். பாடாண் திணையில் பாடப்பட்ட நூல் எது? முதல்ல பாடாண் திணை அப்படின்னா நம்ம என்னன்னு தெரிஞ்சுக்கணும். ஆஹ் ஆண்மகனுடைய வீரம், ஒழுக்கம், புகழ், கொடை இதை பத்தி எல்லாம் பேசுறதுதான் பாடாண் திணை. புறத்திணைகள்ல ஒரு திணையா இதை வந்து சொல்லுவாங்க. அப்ப எந்த நூல் அப்படி ஆண்மகனுடைய வீரம், புகழ், கொடை, ஒழுக்கம் இதை பத்தி எல்லாம் பேசுது அப்படின்னு நம்ம கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணணும். அஹ் பரிபாடல் எங்கேயாவது பேசுதா அப்படின்னு கேட்டா பரிபாடல்ல அது மாதிரியான செய்திகள் வந்ததா கிடையாது. மதுரை பற்றிய பாடல், அப்புறம் முருகனை பற்றிய பாடல், திருமால் பற்றிய பாடல், வையை பற்றிய பாடல் தான் இருக்கு. ஒரு இருபத்தி ரெண்டு பாடல் தான் இருக்கு. அஹ் புறநானூறு வருமான்னு பார்க்கலாம். ஆஹ் புறநானூறு அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா பல்வேறு மன்னர்களை பற்றி அஹ் பல்வேறு புலவர்கள் பாடின ஒரு தொகுப்பு. பதிற்று பத்து அப்படின்னு பாக்குறப்போ பதிற்று பத்துல சேர மன்னர்களுக்கு மட்டுமே பாடப்பட்டது. அதுலயும் குறிப்பா பத்து மன்னர்கள்ல எட்டு மன்னர்களுடைய வரலாறை பேசுது. அகநானூறுல பாக்குற போது அது வந்து அகம் சார்ந்த நூல், மத்த மூணுமே புறம் சார்ந்த நூல். இந்த வினாவிற்கான சரியான பதில் எது அப்படின்னு பார்த்தோம்னா ஆப்ஷன் சி பதிற்று பத்து. பதிற்று பத்து தான் பாடான் திணையில் பாடப்பட்ட நூல். சரியான பதில் பதிற்று பத்து, ஆப்ஷன் சி.